முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோனோட குரு பூஜை விழா நாளைக்கு, அதாவது 11ஆம் தேதி நடக்குது. இது வந்து 268வது குரு பூஜை விழா. இது அரசு விழாவா கொண்டாடுறாங்க. முதல் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அவர் தான். எல்லாருக்கும் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அவர் வந்து யாதவர்களுக்கோ கோனாருக்கு மட்டும் வாங்கி கொடுக்கல. இப்படிப்பட்ட வீரனோட நினைவேந்தல் நிகழ்ச்சியில் குரு பூஜைன்னு சொல்லிட்டு வருஷா வருஷம் செங்கத்திலிருந்து பெருமாள் கோயிலிருந்து ஊர்வலமா போய் படம் வச்சு படத்துக்கு மரியாதை செலுத்துறது வருஷா வருஷம் வழக்கம். இது இங்க இல்ல, இந்த மாவட்டம் பூரா நடக்குது. முதலமைச்சர் உள்பட வீரன் அழகுமுத்துக்கோன் சிலைக்கு போய் போடுறாங்க. செங்கத்துல இப்ப வச்சிருக்கிற பேனரை நைட்டோட நைட்டா வச்சாங்க. நைட்டு நேற்று வச்ச பேனரை ராத்திரியோட ராத்திரியை எடுத்து முனிசிபாலிட்டி வண்டியில கொண்டாந்து இங்க வச்சிருக்காங்க. உங்களுக்கு பர்மிஷன் இல்ல, இல்ல பர்மிஷன் வாங்கணும்னா என்கிட்ட தகவல் சொல்லிருக்கணும், எடுக்க சொல்லிருக்கணும். அதுக்கு பேரூராட்சி அப்படின்னு இருந்ததை மாநகராட்சியா வேற அறிவிச்சாங்க. ஆனா அந்த பேனர் கூட மாத்த காணும். அந்த பேனர் கூட பேரூராட்சியா தான் இருக்குது. அது அறிவிச்சதோட இருக்குது போலுக்குது. இவங்க போய் திமாரிக்குது. ஆனா ஒரு வீரன் அழகுமுத்துக்கோனோட சுதந்திர போட்ட வீரனோட இதை அசிங்கப்படுத்துற மாதிரி 1 லட்சம் ஓட்டுக்கு இந்த செங்கம் தொகுதியில 1 லட்சம் ஓட்டு வாங்கிட்டு இந்த பேரூராட்சி அவங்க என்ன சொல்றாங்க, உதயநிதி ஸ்டாலின் வராரு, அதனால அவங்க எடுக்க சொன்னாங்க, நாங்க எடுத்துட்டோம் ராத்திரியோட ராத்திரின்னு பூரா பேனர் எடுத்து வந்து முனிசிபாலிட்டி குப்பையில போட்டு வச்சுக்கிறாங்க. ஆனா வீரன் உதயநிதி ஸ்டாலின் வர்றது 13ஆம் தேதி. நாளைக்கு பங்கன், நாளைக்கு எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, 11ஆம் தேதி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 2 நாள் கேப் இருக்குது. பங்கன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுனா எடுத்துட்டு போக போறோம். சட்டத்திட்டமோ விதிமுறையோ கோர்ட் ஆர்டரோ இருந்துச்சுனாக்கா நீங்க என்ன பண்ணணும், அந்த கோர்ட் ஆர்டர் ஃபாலோ பண்ணி எந்த பேனர் இருந்தாலும் எடுக்கணும். அதே மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணணும். நாளை நீங்க உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கும் கரெக்டா அதே மாதிரி அவர் ஃபாலோ பண்ணிக்கிறாரா, அந்த அதே மாதிரி தான் பேனர் வச்சுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், ஒரு குரு பூஜை விழாவை கொண்டாடுறதுக்கு இத்தனை வருஷமா குரு பூஜை விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல எங்கனாவது குரு பூஜை விழால எங்கனா ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்குதா? சின்ன அசம்பாவிதம் யாருன்னா எதனா கலாட்டா பண்ணிருக்காங்களா? வன்முறையில ஈடுபட்டு இருக்காங்களா? இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை சீண்டி பாக்குற விதத்துல இந்த பேரூராட்சின்னு இப்ப சொல்ற மாநகராட்சி ஆகி இருக்காங்க பாருங்க. போர்டு கூட மாத்த நகராட்சி ஆகி இருக்காங்க பாருங்க. அந்த நகராட்சி நிர்வாகம் குப்பை தொட்டியில கொண்டாந்து எங்களுக்கு வச்சிருக்கிற போன பேனரை போட்டிருக்காங்க. எங்களை பொறுத்தவரை வீரன் அழகுமுத்துக்கோன் சுதந்திர போராட்ட வீரரை தாண்டி எங்க தாத்தாவன், எங்க சாமி அவன். ஆனா எங்களை வந்து எங்களோட தன்மானத்தை வந்து டச் பண்ணி பார்க்கணுன்ற லெவல்ல அதை எடுத்திருக்காங்க. ஈவினிங் குள்ள எந்தெந்த பேனர் இருந்துச்சோ கொண்டு போய் அங்க வைக்கிட்டோம். இல்லைனாக்கா ஒவ்வொரு ஊருக்கும் 1000 பேர் இருக்கிறாங்க. எந்த ரோட்ல வந்தாலும் சரி 1000 பேர் இருக்கிறான். உதயநிதி ஸ்டாலின் அந்த பஞ்சாயத்தை வச்சுக்கலாம்.
இப்போ உங்க பேனர் இப்போ எடுத்துட்டாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து உதயநிதி பேனர்
அதை தான் நான் கேட்கிறேன். அவங்களுக்கு அதே மாதிரி ஃபாலோ பண்ணுன்றேன்.
எப்படி இருக்கும்ன்ற
எங்களோட எதிர்ப்பு என்ன இருக்குது? ஊருக்கு 1000 பேர் இருக்கணும், ரோட்ல வந்து நிக்கிறோம், உதயநிதி கிட்டே மனு கொடுக்குறோம், கருப்பு கொடி காட்டுறோம். என்ன எங்களை என்ன பண்ண போறோம்? எங்க எதிர்ப்பை நாங்க எப்படி தெரிவிக்கிறது?
சொல்லுங்க, 1 லட்சம் ஓட்டு போட்டுக்கிறேங்க. 1 லட்சம் ஓட்டு போட்டுக்கிறவங்க எங்க சமுதாயம் கொடுக்குறது மரியாதை இது. அப்ப நாங்க என்ன பண்ண, இப்ப அவரும் அதே மாதிரி நடு ரோட்டு வரைக்கும் பேனர் வச்சுக்கிறாங்க. அவங்க எதை யாருக்கிட்ட அனுமதி வாங்கிக்கிறாங்க, அவங்களுக்கு வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு நடைமுறை பொறுமை இல்ல. நாளைக்கு ஃபங்க்ஷன் பண்ற, எங்களுக்கு பேனர் விட மாட்டேற. அதுக்கப்புறம் 2 நாள் ஃபங்க்ஷன் பண்ற, நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படி பேனர் வைக்கிற, யாரு கொடுக்க அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த சமுதாயம் ஒன்னும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. காலெல்லாம் மாறி போச்சு. இதெல்லாம் டிஜிட்டல் இந்தியா. இதுக்கு மேல எல்லாம் அது மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. தேவையில்லாத தன்மானத்தை டச் பண்ற வேலையை விட்டுட்டு இருந்த மாதிரியே பேனர் வச்சு நாங்களை சிறப்பா நாங்களுக்கு இது வந்து அரசு விழா, எங்களோட விழா கிடையாது. அதை கொண்டாடுறதுக்கு ஒழுங்கா வழி விட்டாங்கன்னா அது சரியா இருக்கும். இல்லைன்னா அதோட விளைவு எலெக்ஷன்ல தெரிஞ்சுக்கும்.